கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வழக்கமாக அந்த மீண்டும் மீண்டும் இந்த கரூர் சம்பவம் தான். புது அப்டேட்டாக விஜய் அவர்கள் வந்து இன்றைய தினம் ஒரு நாலு நிமிஷம் பேசியிருக்காங்க. சிஎம் அவர்கள் கூட கண்டிச்சு, சிஎம் சார் என் மீது வழக்கு என்ன வேணா பண்ணுங்க, தொண்டர்களை விட்டுருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு மத்தியிலே aadhav arjuna அவர் மேல கூட ஒரு கே வன்முறை தூண்டுற வழக்கு கூட போட்டிருக்காங்க. இந்த இரு சம்பவம் வந்து இன்றைய தான் நடந்திருக்கிறது. எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் இறந்துருக்கிறாங்க, நாற்பத்தி மூணு பேர் இறந்துருக்காங்க. கரூரில் நடந்த ஒரு துயர சம்பவம் இது. ஒரு பெரிய இந்திய லெவலில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எல்லோரும் வருத்தப்படக்கூடிய ஒரு செய்தி. பலரும் வருத்தப்பட்டிருக்காங்க, வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க, ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிற சூழலில் அதுக்கு காரணமான நபரான விஜய் வந்து இன்னைக்கு ஒரு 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 வீடியோ பதிவிடுறாரு. உண்மையிலே அவர் வந்து ஒரு அரசியல் தலைவர்னா அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திச்சு இது குறித்து பேசியிருக்கணும். அல்லது திருச்சியிலையோ அல்லது கரூர்லேயோ இருந்து அந்த சி அந்த அந்த பாதிப்புகளை ஃபேஸ் பண்ணியிருக்கணும். அல்லது அடுத்த அவர் போனால் பிரச்சனை ஆகணும்னு இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்காரு. ஒருவேளை அவர் போனால் பிரச்சனை ஆகும்னு சொன்னால் அவருடைய கட்சியினுடைய அடுத்த கட்ட நிர்வாகிகள் தலை அடுத்த கட்ட தலைமை நிர்வாகிகள் மூலமாவது ஒரு குழு குழு அமைச்சு அதை வந்து முறைப்படுத்திருக்கணும். அவங்களுக்கு அந்த இறந்தவங்களுக்கு நிவாரணம் வழங்குறதா இருக்கட்டும், உடலை வாங்கி தர்றதா இருக்கட்டும், அடக்கம் செய்கிறதா இருக்கட்டும், உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை வந்து இந்த கட்சி தலைமை செஞ்சிருக்கணும். இப்படி எதுவுமே செய்யாமல் எந்த விதமான உரையாடலும் பத்திரிகையாளர்கிட்டையும் பேசாமல், பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது கூட பதில் சொல்லாமல் ஓடி ஒளிஞ்சிட்டு மூணு நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தன்னை ஒரு நடிகர் என்பதை நிரூபிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். தளதளத்த குரலில் அப்படி மெதுவாக மென்மையாக, எவ்வளோ சவுண்டு வச்சாலும் கேட்க முடியாத அளவுக்கு அவ்வளோ மென்மையாக அமைதியாக அவருடைய கருத்தை வந்து இன்னைக்கு
நானே ஒரு பத்து தடவை கேட்டேன், என்ன சொல்ல வர்றாருன்னு.
ம் ஏன்னா அவ்வளோ சோகமாக இருக்காராம், அப்படி நடிக்கிறார், அப்படி நடி சிறந்த நடிகர்ன்றதை காட்டுறார். அப்படி பேசி வந்து ஒரு செய்தியை சொல்கிறார். அப்படி சொல்லும்போது அவர் சொல்கிறார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து அனுமதி போய் அனுமதிச்ச இடத்துல கூட்டம் நடத்துனதை தவிர வேறு எந்த தவறும் செய்யலை அப்படிங்கிறார். ஏழு மணி நேரம் தாமதமாக வந்திருக்கிறார். ஏழு மணி நேரம் பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்கு அங்கே வந்து பேச வரோம்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு வந்திருக்கிறாரு. இது ஏழு இது எவ்வளோ பெரிய தாமதம். அப்போ நீங்கள் பன்னெண்டு மணிக்கு வர்றேன்னு சொன்ன உடனே நான் களத்துக்கு போனவன். பன்னெண்டு மணிக்கு நீங்கள் வர்றேன்னு சொன்னதுனால காலையே உணவு அருந்தாம தண்ணி குடிக்காம இந்த இடத்த விட்டு வெளியேறினா வேற அந்த இடம் கிடைக்காதுன்றதுக்காக விஜய் பக்கத்துல இருந்து பார்க்கறதுக்காக அங்கனே இருந்து கஷ்டப்பட்ட அந்த மக்கள்கிட்ட குறைந்தபட்சம் நான் உங்களை ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன், அதுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். காக்க வச்சதுனால நீங்கள் உணவு அருந்தாம போயிட்டீங்க, இந்த தண்ணி அடிக்க தான் போயிட்டீங்க, என்னை பார்க்குறதுக்காக அங்கே இருந்தீங்க வச்சிங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கு எனக்கு, இதுக்காக நான் வருத்தம் தெரிவிக்கின்ற ஒரு வார்த்தை பதிவு செய்யலை. வயதானவர்கள்லாம் இறந்துருக்காங்கன்ற மாதிரியான ஒரு வார்த்தையை கூட பதிவு செய்யலை. மக்கள் என் மீது அன்பு வச்சிருக்காங்கன்ற வார்த்தையை பதிவு செஞ்சிருக்காரு. உண்மைதான், மக்கள் உங்கள் மேலே அன்பு வச்சிருக்காங்க. நீங்க மக்கள் மேலே அன்பு வச்சிருக்கீங்களா? நீங்க உண்மையிலே மக்கள் மீது அன்பு வச்சிருந்தா இந்த மாதிரி பொறுப்பட்டு நடப்பீங்களா? மூணு நாள் கழிச்சு ஒரு வீடியோ வெளியிடுவீங்களா? ஏன் பத்திரிகையாளர் சந்திக்கிறது உங்களுக்கு என்ன பயம்?
இல்ல, அது அதுக்கு அவரே சொல்லியிருக்காரு, நாங்க வந்தா இன்னும் மேல எதுவும் சம்பவம் நடந்துடக்கூடாது.
நம்ம என்ன சொல்றோம், இப்பயும் சொல்றோம், நீங்க வந்தா சம்பவம் நடந்துடும் அப்படின்னு சொன்னா நீங்க திருச்சியிலையோ அல்லது கரூர்லையோ ஏதாவது ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல்லையோ இருந்துக்கிட்டு நீங்க உங்களுடைய தொண்டர்கள் அடுத்த கட்ட நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, இப்போ aadhav arjuna போன்ற நீங்கள் குறிப்பிட்டது போல ஆதவ அர்ஜுனாலாம் இங்கே புரட்சி வெடிக்கும், நேபாளத்தை போல அதை போல இதை போல இலங்கை போலன்னு பேசுறாருல, அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழு அமைச்சு அவங்க மூலமாக போயிருக்கலாம்ல. புஷி ஆனந்த்னு ஒருத்தருக்கு அவர் மூலமாக போயிருக்கலாம்ல, அல்லது அந்த மாவட்ட நிர்வாகிகள் போயிருக்கலாம்ல. இதையெல்லாம் நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் மத்தியில் உங்களுக்கு ஒரு ஆதரவாக குறைந்தபட்சம் வந்திருக்கும். ஏதோ நடந்துருச்சு, தவறு நடந்துருச்சு, அவங்க இது பண்றாங்கன்னு. அப்படியெல்லாம் எதுவுமே செய்யாம கொஞ்சம் கூட ஒரு கல், அதாவது என்ன சொல்றது, கல் மனதுக்காரர் தான் விஜய். விஜய் ஒரு மனிதரா என்பது எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூல வந்து இந்த சம்பவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தொரு பேர் இறந்த காரணத்தினால தான் அவர் இந்த வீடியோ வெளியிட்டிருக்காரு. அவங்க நிவாரணம், அதுவும் முதல்வர் நேரடியாக களத்துக்கு போனதுனால தான், முதல்வர் நிவாரணம் அறிவிச்சதுனால தான், முதல்வர் உடனடியாக என்ன நடந்ததுன்றதை கேட்டு மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தினதுனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு நிவாரணத்தை வந்து அது முதல்வர் பத்து லட்சம் அறிவிச்சோடனே இவர் இருபது லட்சம் அறிவிச்சிருக்காரு. நம்ம என்ன கேட்குறோம்னா, ஏன் இவருக்கு அது தோணலை, ஏன் இவர் உடனடியாக அதை செய்யலை? அப்போ நீங்கள் வந்து அரசியல் இது இவருக்கு தெரியாது, பாவம் அவர் இப்போதான் வந்திருக்காரு, இப்போ வந்திருக்காருன்னா நீ இப்பயே நாட்டை ஆளலாம்னு எப்படி நினைக்கலாம்? நாட்டை ஆள்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? அப்போ இதெல்லாம் கவனத்தில் மக்கள் எடுத்துக்குவாங்களா இல்லையா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேசும்போது கொஞ்சம் கூட கூச்ச உணர்வு இல்லாமல், சிஎம் சார் உங்களுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் என்னை பழிவாங்க நினச்சிங்கன்னா நான் அலுவலகத்தில் தான் இருப்பேன், வீட்டில் தான் இருப்பேன், எங்கள் தொண்டர்களை பழி வாங்காதீங்க, நிர்வாகிகளை பழி வாங்காதீங்க, அவங்க மேலே பேர் போடாதீங்கன்னு அந்த சினிமா டைலாக், இதெல்லாம் சினிமாவில் தான் எடுபடும்.
இல்ல, அவர் நேரடியா எச்சரிக்கை வர மாதிரி தான் சொல்றாரு, என்ன இதுன்னா தொட்டு பாருங்கன்னு.
நம்ம என்ன கேட்குறோம், நேரடியாக நீங்கள் எச்சரிக்கை விடுங்க. முதல்வர் அப்படி உங்களை பழிவாங்கும் விதமாக ஏதாவது பேசியிருக்கிறாரா? முதல்வர் பழிவாங்கும் விதமாக உங்களை எஃப்ஐஆர்ல சேர்க்கலன்றது எங்களுக்கு வருத்தமா இருக்கு. உங்களை ஏன் எஃப்ஐஆர்ல சேர்க்கல? ஏ ஒன் குற்றவாளி நீங்க தான். ஏழு மணி நேரம் தாமதம் வந்த ஏ ஒன் குற்றவாளி நீங்க தான். புஷியானதை விட குற்றவாளி நீங்க தான். ஆதவர்ஜுனோட விட குற்றவாளி நீங்க தான். அங்க உள்ள மாவட்ட செயலாளரை விட குற்றவாளி நீங்க தான். ஆனா உங்க மீது வழக்கு பதிவு செய்யலன்னு நாங்க வருத்தத்துல இருக்கோம். உங்க மேல ஏன் வழக்கு பதிவு செய்யல? உங்க மேல எஃப்ஐஆர்ல ஏன் பதிவு பேர் பதிவு பண்ணல? உங்களை ஏன் சிறைப்படுத்தலன்னு நாங்க வருத்தம் வேதனையில் இருக்கோம். ஏன்னா இவ்வளவு குற்றத்தையும் செஞ்சுட்டு முதல்வர் வந்து இவ்வளவு முதல்வர் வந்து நேரடியாக களத்துக்கு போனாரு, நிவாரணம் வழங்கினாரு, அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சாரு. அமைச்சர் கொண்ட பழைய முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் குழுவா நியமிச்சு அங்க நடக்கக்கூடிய ஒவ்வொரு பாதிப்புல பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நிவாரணம் உடனே அவங்க சொல்லி எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு முதல்வரை வந்து அது மட்டும் இல்லாம ஒரு வார்த்தை வேற முதல்வர் சொல்றாரு, விஜயை வந்து எல்லாரும் குறை சொல்லி எல்லாரும் திட்டும்போது, எங்களை போன்ற ஒரு பல்வேறு இயக்கங்கள் திட்டும்போது அவர் முதல்வர் என்ன சொல்றாருன்னா, இது அரசியலாக வேணாம், பிரச்சனையாக வேணாம். எந்த தலைவரும் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் இது, எந்த தலைவரும் தன்னுடைய தொண்டர்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்படணும்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு விஜயை காப்பாற்றும் விதமாக, விஜயை பாதுகாக்கும் விதமாக பேசின ஒரு தலைவரை பார்த்து, ஒரு முதல்வரை பார்த்து என்னை பழிவாங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா நீங்க என்ன அறிவோடு இருக்கீங்க? குறைந்தபட்ச நாணயம் இருக்கா? நேர்மை இருக்கா?
குறைந்தபட்ச நேர்மை இல்லாத ஒரு நபர், இப்படி ஒரு நேர்மை இல்லாத நபர் எப்படி ஒரு முட்டாள், முட்டாள்னு தான் சொல்ல முடியும். விஜய் வந்து ஒரு அதாவது முட்டாள் முட்டாளா இருந்து நீங்க இந்த நாட்டை ஆளுன்னு நினைக்கிறது. நான் இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், எங்கள் அரசியல் பயணம் ஸ்ட்ராங்காக இருக்குன்றீங்க. எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும்? எந்த விதத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கும்? முதல் நடவடிக்கையிலேயே எவனுக்குமே ஆளை காணாம பாதிக்கு மூணு நாள் ஆச்சு. நீங்க இன்னைக்கு வீடியோவில் தான் வந்திருக்கீங்க. இந்த மூணு நாள் பாதிக்கப்பட்ட மக்களை எவனா சந்திச்சிங்களா? உங்க கட்சிக்காரன் யாராவது சந்திச்சாங்களா? எவனுமே சந்திக்கல, எந்த ஒரு ரூபாய் சந்திக்கல. ஆனந்த் வந்து வழக்கு பதிவு செஞ்ச உடனே செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடிட்டார். இப்ப இவர் வந்து புரட்சின்றாரு, தமிழ்நாட்டில் ஒரு கலவரம் நடக்குன்றது கலவரத்தை தூண்டும் விதமாக பதிவு போடுறாரு. பதிவு போட்டு அந்த பதிவை நீக்கும் அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தன்னுடைய சமூக ஊடகங்களை எதிர்ப்புணர்வு காட்டணுன்னே வேற வழி இல்லாமல் அந்த பதிவை நீக்கிட்டு நீ ஓடிடுற ஓடுற ஓடி ஒளிகிறாரு. இப்படி ஓடி ஒளியக்கூடிய ஆட்களாக இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து இந்த நாட்டை காப்பாற்றுவோம், நாங்கள் இந்த முதலமைச்சர் ஆயிடுவோம், நாங்கள் தான் அடுத்த கட்ட அடுத்த ஆட்சி திமு டிஎம்கேவா டிவிகேவா அப்படிங்கலாம் நீங்கள் நீங்கள் உருட்டுறீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கு?
இல்ல, இதுல முக்கியமா பார்த்தோம்னா சில தலைவர்கள் வந்து எனக்காக குரல் கொடுத்தாங்க, என் பின்ன நின்றாங்கன்னு சொல்றாரு. யாரை சொல்ல வர்றாரு?
ஆமாம், அதெல்லாம் உண்மைதான் உண்மைதான். அவருக்காக குரல் கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி குரல் கொடுத்தாரு, அண்ணாமலை குரல் கொடுத்தாரு, சீமான் குரல் கொடுத்தாரு, அன்புமணி ராமதாஸ் குரல் கொடுத்தாரு, டிடிவி தினகரன் கொடுத்தாரு, பாஜக சார்பு ஆட்கள் எல்லாம் குரல் கொடுத்தாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை, அவங்க எல்லாருக்கும் குரல் கொடுத்தாங்க. யாரெல்லாம் பாஜக ஆதரவாளர்களோ, யாரெல்லாம் பாஜக கூட்டணியில் இருக்காங்களோ, பாஜகவோ அவங்கெல்லாம் ஆதரவு அவங்கெல்லாம் ஆதரவு பேசுனாங்க.
அவர் வே திட்டமிட்டு வெறுக்கிறாருல அவங்கள.
ஏன் அதெல்லாம் போய் நாடகம். இப்ப ஒண்ணும் இல்லை, பாஜகவை ஒரு இடத்துல ஒரு வரியில சீமானும் பா சீமா சீமானும் விஜயும் ஒண்ணுதான். பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமான் ஒரு இடத்துல பாஜகவை பேசுவார், கடுமையா பேசுவார். பேசிட்டு கிட்டத்தட்ட ஒரு வார்த்தை தி பாஜகவை எதிர்த்து பேசிட்டு நூறு வார்த்தை திமுகவை குறைச்சொல்லி பேசுவார் சீமான். அதே பாணியை தான் விஜய் கடைபிடிக்கிறார். ஒரு வார்த்தை பாஜகவை எதிர்த்து பேசிட்டு நூறு வார்த்தைகள் திமுகவை எதிர்த்து தான் நீங்க பேசுறீங்க. இன்னைக்கு பேசுன ஒரு வீடியோல ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்க குருமூர்த்தியை உங்களுடைய பிரதிநிதி மூலமா சந்திச்சு தான் ஒரு செய்தி வந்து வெளியிட்டாங்க. அந்த செய்தியை தமிழக ஊடகங்கள் எல்லாமே வெளியிட்டது. அது சம்பந்தமா ஏதாவது ஒரு நீங்க பதிவு செஞ்சீங்களா? இல்லை நான் அப்படி சந்திக்கலைன்னு சொன்னீங்களா? குருமூர்த்தி வந்து வேகமா இது வரைக்கும் குருமூர்த்தி எந்த விஷயத்துக்கும் ஓபிஎஸ் சந்திச்சாரா, இபிஎஸ் சந்திச்சாரா, சசிகலா சந்திச்சாங்களா அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் குருமூர்த்தி வேகமா வந்து அறிக்கை தர மாட்டாரு, மறுப்பு கொடுக்க மாட்டாரு. ஆனா விஜயை வந்து நான் சந்திக்கவே இல்லை, விஜய் தொண்டர்கள் யாரும் என்னை சந்திக்கலைன்னு சொல்லி வேகமா வந்து குருமூர்த்தி மறு மறுப்பு தராரு. சரி, குருமூர்த்தி மறு மறுப்பு தந்திருக்காரு. ஊடகங்கள் இப்படி ஒரு விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஊடகங்கள்ல வந்து நீங்க குருமூர்த்தியை வந்து உங்களுடைய நிர்வாகிகள் சந்திச்சுதான் ஒரு செய்தி இருக்கு. நீங்க பேசின வீடியோல நாங்கள் குருமூர்த்தியை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு, பாஜக என்ற பாசிச கட்சியை நாங்க ஏன் சந்திக்கணும் அப்படின்ற கருத்தை நீங்க பதிவு பண்ணீங்களா? பதிவு பண்ணல. அப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டை காட்டி கொடுப்பதற்கு தயாராயிட்டீங்க. சிபிஐ விசாரணை வேணும்னு கோர்ட்டுக்கு போறீங்க. இதே நீங்க தான் சொன்னீங்க சிபிஐ விசாரணை ஏன் கேட்குறீங்க, அஜித்குமார் படுகொலை சிபிஐ விசாரணை ஏன் சிபிஐ விசாரணை ஏன் ஒப்படைச்சீங்க, உங்களுடைய சகோதரர்கள் ஆர்எஸ்எஸ் காரர்கள் உங்களை பாதுகாப்பார்கள்ன்றா அப்படின்னு விஜய் கேட்டார், ஆர்ப்பாட்டத்தில் கேட்டார். இப்போ நம்ம கேட்குறோம், நீ இப்போ சிபிஐ விசாரணை ஏன் கேட்குற, குருமூர்த்தி மூலமாக உன்னை பாதுகாப்பதற்கா? தேர்தலுக்கு அப்புறம் இந்த விசாரணை நடந்து இந்த செய்தி வந்து இந்த உண்மை வெளியே வரணுன்றக்காகவா, காலம் கடத்துவதற்காகவா? அப்ப திட்டமிட்டே பாருங்க, திட்டமிட்டே காலதாமதப்படுத்தினது, திட்டமிட்டே படுகொலை செய்வதற்கு உடந்தையாக இருந்தது, இப்ப திட்டமிட்டே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற முயற்சிப்பது, திட்டமிட்டே காலம் தாழ்த்துவது, இப்படி பல கிரிமினல் நடவடிக்கைகளை விஜய் ஈடுபடுறாங்கன்னா விஜய் உண்மையிலே நல்ல பண்பாளர் இல்லை, நல்ல மனிதர் இல்லை, ஒரு கிரிமினல், அரசு பொலிட்டிக்கல் கிரிமினல். இப்படிப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் கிரிமினலை முளையிலேயே கிள்ளி எறியணும், தமிழ்நாட்டை விட்டு அப்புறப்படுத்தணும். இன்றைக்கு அவருடைய ஊடக பேச்சில் அந்த மீடியாவில் அவர் இன்னைக்கு இன்னைக்கு மீடியானா இன்னைக்கு அவருடைய அவராக ஒரு வீடியோ விட்டு வெளியிட்டதுல அவர் வந்து பேசின விதம் இருக்கு இல்லையா, அந்த பேசின விதத்துல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நடிப்பு, எவ்வளவு அப்பட்டமான அயோக்கியத்தனம் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள்.
இல்லை, ஆனா அவர் வந்து நடிப்புன்னு சொன்னா கடவுள் மாதிரி மக்கள் வந்து எனக்காக நிக்கிறாங்க, உண்மையை சொல்றாங்கன்னு சொல்றாரு.
அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு கூட பாஜக தலைமையில் ஹோம ஹேமமாலினியுடைய தலைமையில் ஒரு குழு போயிருக்காங்க. அங்கே அங்கே நிறைய அந்த குழுவிட்ட அண்ணாமலைகிட்ட அண்ணாமலைகிட்ட பேசும்போது அவங்க ஆங்கிலத்தில் கேள்வி எழுப்புறாங்க, மக்கள் தமிழில் பதில் சொல்கிறாங்க. அப்போ ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு அண்ணாமலை தான் டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு. மிக தெளிவாக சொன்னாங்க, முழுக்க முழுக்க தாவகேவுடைய தவறு தான், விஜய் தாமதமாக வந்த தவறு தான், தாவகேவுடைய மாவட்ட செயலருடைய நிர்வாக தோல்வி தான், கரண்டை கட் பண்ணது காரணம் அவங்க தான், அந்த ஜென்ரேட்டர் தள்ளி விட்டது அவங்க தான் அப்படின்னு மக்கள் புட்டு புட்டு வச்சாங்க. ஹேமமாலினியோட அந்த பாஜகவுடைய என்டிஏ குழுவுடைய அந்த நிர்வாகத்தை மக்கள் தண்ணி திக தெளிவாக கருத்தை பதிவு செஞ்சாங்க. யார் மீது தவறுங்கிறத பதிவு செஞ்சாங்க. நிர்வாக மின்சாரம்லாம் அங்கே துண்டிக்கப்படவே இல்லை, மின்சாரம் இறுதி வரை இருந்துச்சு. முழுக்க முழுக்க விஜயுடைய அந்த கட்சியினர் செஞ்ச தோல்விதான், அவங்க செஞ்ச தவறு தான், அரசினுடைய தவறு தவறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறத மிக தெளிவாக மக்கள் சொல்றாங்க. நம்ம அரசு ஊழியர்களோ அல்லது காவல் காவல்துறையை சேர்ந்தவர்களோ யாரும் அதை செய்தியாக இல்லை. மக்களே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் மக்களே ஊடகங்களில் பேசுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு ஊர்களில் விஜயனுடைய கொடி கம்பத்தை அகற்றிருக்காங்க. இவ்வளவு மோசமா மக்களுக்காக எதுவுமே பேசலையே, மக்களை நேரில் சந்திக்கலையே, அந்த குழுவும் சந்திக்கலையேன்னு சொல்லி பல்வேறு ஊர்களில் விஜயனுடைய கொடி கம்பத்தை அகற்றிருக்காங்க. விஜய்க்கு எதிராக முழக்கமிடுறாங்க, விஜய்க்கு எதிராக பேசுறாங்க. இன்னைக்கு அவருடைய அரசியல் தவறான நடவடிக்கையினால அவர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவை போல நோட்டாவை தாண்டுவதே கடினம் தான். அதுதான் யதார்த்தம்.
அப்ப இந்த வீடியோ வந்து மக்கள் வந்து திருப்திகரமா இல்லையா?
மக்கள் இது நடிப்பு என்பதை இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல விஜயை வெளுத்து வாங்குறாங்க. இது அதாவது இவர் இவ்வளவு பெரிய நடிப்பு நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசியலில் நீங்க நடிக்க வேண்டிய, சினிமாவில் நீங்க நடிங்க கை தட்டுவாங்க. அரசியல் நீங்க நடிச்சா மக்கள் கை தட்ட மாட்டாங்க, ரசிக்க மாட்டாங்க. மக்கள் இதற்கு எதிர்ப்புணர்வு காட்டுவாங்க. நிச்சயமாக மக்கள் அம்பலப்படுத்துவாங்க. ஏன்னா தூக்கி எறியக்கூடிய நிலை தான் மக்களுக்கு ஏற்படும். இதுதான். ஏன்னா மக்கள் வந்து நீங்க தமிழ்நாட்டு மக்களை சாதாரண நினைக்காதீங்க. உங்களை ரசிப்பாங்க, உங்களை பார்க்குறக்காக வருவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் ஓட்டு போட மாட்டாங்க. அதை விட தாண்டி இன்னைக்கு நீங்க பேசுன விதத்திலிருந்து ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. இவர் வந்து மிகப்பெரிய பொலிட்டிக்கல் கிரிமினல் அப்படிங்கிறதுல மிக தெளிவாக மக்கள் முடிவு வந்திருப்பாங்க. ஏதோ aadhav arjuna சொல்லி தான் அல்லது pussy anand சொல்லி தான் விஜய் இப்படி செஞ்சுட்டாரு, விவரம் இல்லாமல் செஞ்சுட்டாருன்னு ரெண்டு நாளாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மூன்றாவது நாள் நீங்க போட்ட வீடியோ இருக்குல்ல, இல்ல ஆதவ அர்ஜுனாவை விட கிரிமினல் இவர் தான், புஷி ஆனந்தை விட கிரிமினல் இவர் தான் அப்படிங்கிறத மக்கள் மிக தெளிவாக புரிஞ்சுக்கிற அளவுக்கு உங்களுடைய பேச்சு இருந்தது, அமைஞ்சிருந்துச்சு.
ஓகே சார், நன்றி சார்.
நல்லது.